கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 1:7-8.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
மறுபடி அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே.
நல்லா பாருங்க, யாருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி? தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி
இவருடைய இரத்தத்தினாலே,
கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே
பாவ மன்னிப்பாகிய மீட்பு,
பாவ மன்னிப்பாகிய மீட்பு
இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படி. அந்த கிருபைங்கிறதே ஒரு பெரிய விஷயம். தகுதியே இல்லாதவங்களுக்கு இலவசமா கொடுக்கப்படுற ஒரு பரிசுக்கு பேர் தான் என்னது? கிருபை. அந்த கிருபையே ஐஸ்வர்யத்தின் அளவுல என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா. கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படி கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்திற்குள் பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வசனம்.
அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார்.
அந்த கிருபையை நம்ம எப்படிதான் பெற்றுக்கொள்ளணும்? அறிந்து கொண்டுதான் நான் என்ன செய்ய முடியும்? பெற முடியும். நான் செயல்கள் செஞ்சு அதை நான் கூலி கேட்க முடியாது. அதுக்கு பேரே என்னதுதான்? கிருபை. உங்களுக்கு நான் ஒரு வித்தியாசம் சொல்றேன். கிறிஸ்துவுக்குள் எனக்கு இவ்ளோ உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குள் எனக்கு இவ்ளோ பெரிய சொத்து கொடுக்கப்பட்டிருக்கு, சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் கட்டுகளுக்குள் இருக்கிறேனே, நான் இன்னும் என்னெல்லாம் செய்யணும்? நான் நல்லா ஜெபிக்கிறேன், நான் உபவாசம் இருக்கிறேன், நான் ஆலயத்துக்கு போறேன், நான் இதெல்லாம் நான் ஆண்டவருக்காக செய்யறேன், மற்றவர்களுக்காக நான் செய்யறேன், நான் ஏன் இன்னும் நான் நோயில இருக்கணும்? பெரும்பாலான கிறிஸ்தவர்களின் கேள்வி அது. அவர்கிட்ட நான் என்ன மாதிரியான செயலை செஞ்சு அவரோட தயவை நான் பெறணும்? என்ன செயலை செஞ்சா அவருடைய கிருபை எனக்கு கிடைக்கும், அவருடைய தயவு எனக்கு கிடைக்கும்? அந்த செயலை செய்யறதே அவருடைய தயவை பெறுகிறதற்காக நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா சத்தியம் என்ன தெரியுமா? ஒரு வேலை செய்யறோம், வேலை செஞ்சா நமக்கு அது என்ன கொடுப்பாங்க?
அதற்கான கூலி உண்டு, பணம் உண்டு, சம்பளம் உண்டு. அந்த சம்பளம் இலவசமான பரிசா இல்ல நாம செஞ்ச வேலைக்கான கூலி தொகையா? செஞ்ச வேலைக்கான கூலியே தவிர அது இலவசம் கிடையாது. நான் ஜெபிக்கிறேனே, நான் இந்த மாதிரியான செயல்களை செய்யறேனே, நான் ஏன் இன்னும் நோயில இருக்கிறேன்னு கேட்டா நம்ம தேவன் கிட்ட கூலி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். புரியுதா நான் சொல்றது? கூலி கேக்குறோம். அவர் கூலியின் அடிப்படையில நமக்கு கிருபையை கொடுக்கல. கிருபைங்கிறது இலவசம். நம்ம செயல்களின் அடிப்படையில அவர் அந்த கிருபையை கொடுக்கவே இல்லை. கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து கொண்டார். கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். கிறிஸ்து நமக்காக நொறுக்கப்பட்டார். நாம் நிற்க வேண்டிய இடத்தில் இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருந்தார். அதனால் நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இது முழுவதும் முழுவதும் இலவசம். நான் இந்த செயலை செஞ்சிருக்கிறேனே, நான் ஏன் இன்னும் விடுதலை பெறல அப்படின்னா நீங்க இன்னும் அந்த கிருபைக்குள்ள போகல, அதனாலதான் விடுதலையை பெறல. கூலி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கூலிக்கும் கிருபைக்கும் வித்தியாசம் புரியுதா? இவ்வளவு நாள் நம்ம என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்? நான் செஞ்ச செயலுக்கு கூலி கேட்டோம் அப்படின்னா நம்ம கிருபையை பெற முடியாது, தண்டனையை தான் பெறணும். எல்லாருடைய கூலியுமே பாவத்தின் சம்பளம் மரணம் தான். நம்ம நியாயமா பெற வேண்டியது எதுதான் பெறணும்? மரணத்தை தான் பெறணும். அதிலிருந்து விடுதலையாக்கி கிருபையாக நமக்கு மீட்பும் விடுதலையும் தேவ வாழ்வும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நான் சம்பாதிச்சு தேவனுடைய தயவை பெற முடியாது. இந்த கிருபையை நான் விசுவாசித்து தான் பெற முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எதற்காக கிறிஸ்தவர்களாகிய நாம் கட்டுகளுக்குள் இருக்கிறோம் இப்ப புரியுதா? நம்ம எல்லாம் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்? கூலி கேட்கிறோம். நான் இதெல்லாம் செய்யறேனே, நான் இன்னும் இதெல்லாம் செய்ய தயாரா இருக்கிறேனே, நான் இன்னும் என்ன செய்யணும் எனக்கு விடுதலை கிடைக்கும்? நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அவர் எதுக்கு இறங்கி வந்தார் அப்படிங்கிற சத்தியத்தை முதல்ல அறிந்து கொள்ளுங்க. உங்க ஆவியில என்ன மாற்றம் கொடுக்கப்பட்டிருக்கு? தேவ வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு, தேவ சுபாவம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, தேவ இயல்பு கொடுக்கப்பட்டிருக்கு, தேவ சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு, தேவ பரிசுத்தம் உங்களுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்தத்தை நீங்க தெரிஞ்சுக்காம உங்க செயல்கள்ல நீங்க பரிசுத்தமா மாறவே முடியாது. நம்ம செயல்கள்ல பரிசுத்தமா என்ன செய்ய முடியாது? மாற முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி வாசிக்கலாம். கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
எபேசியர்ல பார்த்தோம் இல்லையா, பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், விசுவாசிக்கிறோம். எனக்கு சாப விடுதலை கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத நாம இன்னும் என்ன செஞ்சுக்கல, அறிந்து கொள்ளல. நமக்கு சாபத்திலிருந்து விடுதலை மட்டும் கொடுக்கலையா, நமக்காக சாபமாகி அவர் சாபமாகவே என்ன செஞ்சிட்டாரா, மாறினாரா. எதற்காக? நாம சாபத்துல இருக்கக்கூடாது. இந்த சாப விளைவுகள் 3 விளைவுகளை குறிக்கும். நோய், பாவ விளைவுகள், சாப விளைவுகள், ரெண்டாம் மரணம். இதெல்லாமே அந்த சாப விளைவுகள்ல வரக்கூடியதுதான். வறுமையும் அதுல ஒன்றுதான். நீங்க உபாகமம் 28:16 வசனத்திலிருந்து 61வது வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பாருங்க. இது எல்லாமே சாபத்தின் விளைவுகள். மனத்திகைப்பா இருக்கிறது, குழப்பமா இருக்கிறது, புத்தி தெளிவில்லாம இருக்கிறது, உடல்ல நோயோட இருக்கிறது, இன்னும் என்ன என்ன நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்காமல் போகிறதுக்கு காரணம் அது ஒரு சாப விளைவு தான். நீங்க தொடுகின்ற விஷயங்கள் ஆசீர்வாதமாக இல்லாம போச்சுன்னா அது ஒரு சாபம் தான். இது எல்லாமே சாபத்தின் விளைவுகள். இன்னும் நிறைய விஷயங்கள் அதுல போடப்பட்டிருக்கு. இதுல எல்லா விசுவாசிகளும் குறைஞ்சது ஒரு 5 விஷயத்திலயாவது இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? இந்த சாபத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது அவங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. நம்ம சொத்து என்ன நமக்கு என்ன செய்யறது இல்ல, தெரியல. இதை நீங்க வாசிச்சு பாருங்க. இந்த ஒவ்வொரு விளைவுகள்லையும் நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உபாகமம் 28:16 இருந்து 61 வசனம் வரைக்கும் உள்ள சாபத்துல ஒன்றாகிலும் உங்களிடத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. சாத்தானுடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டாராம். சாத்தானுக்கு உங்க மேல என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. ஒரே ஒரு சாட்சி மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு தேவ பெண்மணி, அவங்க ஒரு டாக்டர், ஒரு பிரபலமான ஒரு சர்ஜன். சர்ஜன் அப்படின்னா அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு டாக்டர். அவங்க ரொம்ப பிஸியா இருக்கிறவங்க. அப்படின்னா நிறைய நோயாளிகளை அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பிஸியான ஒரு டாக்டர். அவங்க வேலை பழுல அவங்க எப்படியோ போதை மருந்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அடிமையாயிட்டாங்க. அதுல ஒரு கட்டத்துல அந்த போதை மருந்தோட அளவு அதிகமாகி அவங்கள மீட்க முடியாத ஒரு இடத்துக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. இந்த நிலைமையில தான் அவங்க இந்த சுவிசேஷத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, அறிந்து கொண்டு அதுல இருந்து விடுதலைய வாங்கி ஒரு புதிய சிருஷ்டியா என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாறி இருக்கிறாங்க. இந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
அவங்க என்ன செஞ்சாங்களா அப்படின்னா, ஒரு பழைய வீடை வாடகைக்கு எடுத்து, இப்போ மருத்துவமனை, ஒரு மருத்துவமனையோட வேலை என்ன வேலை? நோயாளிகள் எல்லாம் போனா அவங்களுக்கு என்ன நோயின்னு பார்த்து டாக்டர் மருந்து கொடுத்து அவங்க வலியை சரி பண்றதுக்கு உதவி செய்வார். மருத்துவமனையோட வேலை அதுதான். இந்த தேவ பெண்மணி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தேவ சுகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ரட்சிப்புல நமக்கு தேவ சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம நோயில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஹீலிங் ஸ்கூல் மாதிரி ஹீலிங் ஹோம்னு ஒண்ணு வச்சிருந்தாங்களாம். அப்படின்னா சுகம் கொடுக்கிற வீடுன்னு அர்த்தம். அந்த வீட்டுல என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, நோயாளிகள் யாருனாலும் வரலாமா? நோயாளிகள் யாருனாலும் என்ன செய்யலாம்? வரலாம். அந்த நோயாளிகளுக்கு அங்க மருந்து மாத்திரைகள் கிடையாது. அங்க என்னதான் கொடுப்பாங்க? சுவிசேஷம் கற்றுக் கொடுக்கப்படும், சுவிசேஷம் சொல்லி கொடுக்கப்படும். அங்க இருக்கிறவங்க சுவிசேஷத்தை சொல்லி கொடுத்து இந்த வசனங்களை அவங்கள பேச என்ன செய்வாங்களா? வைப்பாங்களாம். வைத்து நோய் சரியான அவங்க வீட்டுக்கு என்ன செஞ்சிடலாம்? போயிடலாம். இந்த மாதிரியான ஒரு வீட்டை அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா? நடத்திக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு பெண்மணிய ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்தாங்களாம். ஆம்புலன்ஸ்ல இருந்து வீட்டுக்குள்ள கொண்டு வர்றது ஸ்ட்ரெச்சர்ல. அவங்க வச்சிருக்கிற வீடு நல்லா கவனிங்க, அது ஹாஸ்பிட்டல் கிடையாது. சுவிசேஷம் சொல்லி கொடுக்கின்ற இடம். நோயாளிகளுக்கு சுவிசேஷத்தை கற்றுக் கொடுத்து சுகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்கின்ற ஒரு இடம். இந்த அம்மா ஒரு பிரபலமான டாக்டர் அப்படிங்கிறதுனால அவங்க இந்த சுவிசேஷத்தை அறிந்து கொள்றதுக்கு முன்னாடி அந்த பெண்மணியை பார்த்தா அவங்களுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன வருது? ஞாபகம் வருது. இவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும், என்ன மருந்துலாம் அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி இங்க வருது. ஆனா அவங்க அதை செய்யல. அந்த பெண்மணியை கொண்டு அவங்களுக்குன்னு ஒரு அறையில உட்கார வச்சு அவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்களாம். உட்கார்ந்துட்டு உபாகமம் 28:16-17 ஒரு வசனத்துல இருக்குது. அவங்களுக்கு இருந்தது என்ன நோய் அப்படின்னா காச நோய். காச நோயில கடைசி ஸ்டேஜ் வந்திருந்த அந்த பெண்மணி. உபாகமம் 28வது அதிகாரத்தின்படி இது சாப விளைவாக இந்த காச நோய் என்கிட்ட இருக்கலாம். ஆனா கலாத்தியர் 3:13 படி இந்த சாப விளைவு என்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிறிஸ்து எனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இயேசுவின் தழும்புகளால நான் சுகமாயிட்டேன். இத மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இயேசு கிறிஸ்து இதை சுமந்துகிட்டார், நீங்க சுமக்க வேண்டாம், அதை சொல்லிட்டு போயிட்டாங்களாம். ஆனா உங்க வாயை நீங்க என்ன செய்யக்கூடாது? மூடக்கூடாது.
இவங்க சொல்லிட்டு போயிட்டாங்களாம். மறுநாள் காலையில வந்தாங்களாம். எவ்வளவு நேரம் சொன்னீங்க, சரியாயிட்டா? இல்ல, இன்னும் சரியாகல. எவ்வளவு நேரம் சொன்னீங்க? 10,000 தடவை சொன்னேன். சரி, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கடுத்த நாள் வந்தாங்களாம். இப்ப சரியாயிட்டீங்களா? இல்ல, இன்னும் சரியாகல. எவ்வளவு நேரம் சொன்னீங்க? இன்னொரு 10,000 தடவை சொன்னேன், மறுபடியும் சொல்லுங்கன்னு சொல்லி போயிட்டாங்களாம். மூன்றாவது நாள் இவங்க கீழே போகல, அந்த பெண்மணி மேல அவங்க ரூமுக்கு என்ன செஞ்சுட்டாங்களாம், போயிட்டாங்களாம். 29,000 தடவை சொல்லும் பொழுது அந்த காச நோய் என்னை விட்டு சென்று விட்டது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.